இந்திய நாட்டின் அல்லது தாய் தமிழ் நாட்டின் அரசியல் சமூக சிக்கல்கள் குறித்து கருத்தாய்வு கலந்தாய்வு கூட்டம், வினா விடை, அதற்கான நிர்வாகிகளுடைய பயிற்சி பாசறை மிக எழுச்சியோடு உணர்வுபூர்வமாக இயக்கத்தினுடைய முன்னணி நிர்வாகிகளினுடைய ஆழமான நாட்டின் மக்களின் மீது அக்கறையுள்ள கருத்துக்கள் ஆழமாக விவாதிக்கப்பட்டு பரிமாறப்பட்டு தமிழ்நாடு Kongu Ilaignar Peravai Thaniyarasu பேரவையினுடைய எதிர்கால அரசியல் நகர்வு, நாட்டு மக்களின்பால் அது கொண்டிருந்த பற்று, அந்த பற்றின்பால் மக்களை அமைப்பாக்குவது, அமைப்பாக்கப்பட்ட மக்களின் மூலமாக அது அதிகாரத்தை கைப்பற்றுவது, கைப்பற்றப்பட்ட அதிகாரத்தின் மூலமாக மக்களுக்கு அமைதியான நல்வாழ்வை தருவது, சாதிய சமத்துவத்தை அல்லது மானுட மக்கள் சமூகத்தினுடைய எல்லா வகையான ஏற்றத்தாழ்வுகளை குறைத்து மக்களுக்கு நம்பிக்கையூட்டி அமைதி வளர்ச்சி என்கின்ற அளவுலையும், அதே மாதிரி உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இருக்கக்கூடிய நம்முடைய இந்திய தேசத்தினுடைய ஜனநாயகம், குடியரசு, மக்களாட்சி, தனி மனித உரிமை, இந்த அடிப்படை தத்துவத்தில் இயங்குகிற அரசியல் சாசனத்தை பாதுகாக்கிற பெரும் பொறுப்பும் கடமையும் நாட்டின் 140 கோடி மக்களுக்கு உண்டு என்பதையும், அப்படிப்பட்ட அந்த 140 கோடி மக்களுக்கான அந்த இறைமை சுதந்திரத்தை பாதுகாக்க மக்களுக்காக இந்த இயக்கம் தொண்டு செய்வது குறித்து, இயக்க வளர்ச்சி குறித்தவா நிறைய ஏராளமாக நம்முடைய நிர்வாகிகள் கருத்து சொன்னீர்கள். கருத்து 100 விழுக்காடு ஏற்புடையது. அறிவுபூர்வமான ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை பதிவிட்ட அனைத்து உறவுகளுக்கும் மீண்டும் மீண்டும் நன்றியை பாராட்டுதலை பதிவு செய்து லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் மத்தியில் இந்த கருத்தை கொண்டு சென்று தமிழ்நாட்டினுடைய அரசியல் அதிகாரத்தில் சட்டத்துக்கு விரோதமான மக்களை மதத்தின் பெயரால், சாதியின் பெயரால், வர்க்கத்தின் பெயரால் பிரித்து மக்களின் நல்வாழ்வுக்கு இடையூறாக அல்லது அதற்கு ஏற்படுகிற அபாயத்திலிருந்து தாய் தமிழ் மண்ணை, இந்திய மண்ணை மீட்க, மக்களுக்கு அரணாக இருந்து களத்தில் தொண்டாற்ற, அறவழியில் ஜனநாயக வழியில் போராட மக்களை அமைப்பாக்குவதற்கு உறுதியேற்றிருக்கிற உறவுகளுக்கு மீண்டும் நன்றி. எதிர்காலத்தில் இன்னும் மாவட்ட அளவிலான எல்லா வகையான நம்முடைய அனைத்து தரப்பு மக்களின் இளைஞர்கள், மாணவர்கள், பெரியவர்கள், தாய்மார்கள், குழந்தைகள் அவர்களுக்கு இந்த அறிவுபூர்வமான கருத்தை அரசியல் பயிற்சியை தொடர்ந்து நல்கி தந்து ஒரு ஆரோக்கியமான அரசியல் சமூகமாக, அறிவு வெளிச்சம் பெற்ற அரசியல் விழிப்புணர்வு சமூகமாக தாய் தமிழ் நாட்டில் வாழக்கூடிய 8 கோடி மக்களுக்கும் 6.5 கோடி வாக்காளர்களுக்கும் இந்த நல்ல கருத்தை, நல்ல செய்தியை நாட்டு மக்களுக்கு நாளும் தருகிற ஒரு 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 அறிவுசார் இயக்கமாக Thaniyarasu Peravai, தமிழ்நாடு Kongu Ilaignar Peravai பெரும்பான்மை ஒட்டுமொத்த மக்கள் சமூகத்திற்கும் அது தொண்டாற்ற கடமையாற்ற இந்த பயிற்சி பட்டறை அல்லது இந்த கருத்து ஆய்வு கூட்டம் மிக பயனுள்ளதாக அறிவு செறிவுள்ள கருத்துக்களை மக்கள்கிட்ட கடத்துவதற்கு இந்த ஆய்வு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய நிறைவு மிக உறுதியாக இவ்வளவு காலம் நாம் 25 ஆண்டு காலம் நம்முடைய இயக்கம் பெற்று வந்த அனுபவத்தில் அது கற்றுணர்ந்த பாடத்திலிருந்து ஒரு நேர்த்தியான ஒரு இலக்கை நோக்கி இயக்கம் பயணிப்பதற்கான திட்டமிடல், அதற்கான கருத்து உரையாடல் நிகழ்ந்ததிலையும் கூடுதல் மகிழ்ச்சி. இந்த நாட்டு மக்களினுடைய திரட்சிக்காக, மக்களின் அறியாமையை போக்குவதற்கு, அறிவு கருத்தை நாளும் பரப்புவதற்கு இடையூறாமல் தொடர்ந்து தொண்டாற்றுவது என்ற முடிவை இன்று இந்த கூட்டம் எட்டியிருப்பதில் பெருமகிழ்ச்சி. மீண்டும் மீண்டும் மக்களை அமைப்பாக்கி நம்முடைய இலக்கான அதிகாரத்தை மக்கள் ஆதரவோடு கைப்பற்றுவது என்கின்ற இந்த தீர்மானத்தின் அடிப்படையில் நாம் செயல்படுவோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.